வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து ரொட்டி தான் போட்டோம். இது வந்து மைதா மாவு வச்சு தேங்காய் பூ, பட்டர், உப்பு இது போட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்படி வச்சு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா ரவுண்டாக வரணுன்னா ரவுண்டாக பண்ணிக்கலாம், கட்டமாக வரணுன்னா கட்டமாக பண்ணிக்கலாம். பெரிய ரவுண்டு வேணும்னா போட்டுக்கலாம், சின்ன ரவுண்டு வேணும்னா போட்டுக்கலாம், என்ன வேணால் நம்ம இஷ்டம்தான். ஆனால் மாவு கொஞ்சம் சாஃப்டாக பிசையணும், இல்லைன்னா ரொம்ப ஹார்டாக கல் மாதிரி வரும் ரொட்டி, இல்லைன்னா அப்பளம் மாதிரி உடையும், நல்லா இருக்காது. இவங்களுக்கு வந்து ரவுண்டாக போட தெரியாது தேவிக்காக்கு, அதனால ஒரு தட்டு வச்சு வட்டமாக கட் பண்ணிப்பாங்க. இப்போ நல்லா கரெக்டான ஷேப்பில் வந்திருக்குது. இப்போது அப்படியே நம்ம சப்பாத்தி போடுற கல்லில் போட்டு இது வந்து ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது நெருப்பு, ஏன்னா கருகிடும் சீக்கிரமாக, உள்ளெல்லாம் வேகாது. அதனால் கொஞ்சம் மீடியமில் போட்டுட்டு ஆரஞ்சு கலரில் செவந்து வரும் அந்த அளவுக்கு போடணும். இன்றைக்கி ரொட்டி
நீண்ட நாட்களுக்கு பிறகு
ரொட்டியும் அந்த ஒரு சைனீஸ் சில்லி பேஸ்ட் இருக்குது, அதை போட்டு வெங்காயத்தை வெட்டி அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அது இதுக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், காரமாக கொஞ்சம் இதுவாக. இதை சாப்பிட்டு பாருங்க.
வீட்டில் பழம் இதை வெட்டி பட்டர் தடவி அதுக்கு மேலே பழத்தை வச்சு சாப்பிட போகிறேன்.
ம் ம் ஆமாம்,
வீட்டிலே பழுத்த பழம்.
ம் அது பெரிய பழம்.
இப்போ ஆமாம், இப்போ இதை நான் என்ன பண்ண போகிறேன், வெட்டி
ம் அப்படியே ரொட்டி மேலே வச்சு வெட்டுங்க. வாழைப்பழம் பர்கரா? பீட்சா.
நல்லா இருக்கு, ஜாம் மாதிரி.
ம் இது நல்லா இருக்குது. அந்த சைனீஸ் சில்லி பேஸ்ட்டை வந்து வெங்காயத்தில் போட்டு சாப்பிட்டா காரமாக நல்லா இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு வாழைக்காய் வறுவல். அன்னைக்கு நம்ம எடுத்தோம் வாழைத்தாரில் பொரியலா?
பொரியல்.
ஆ, பொரியலாம். நம்ம மரத்துலேருந்து வெட்டினது சாம்ப வாழை பாருங்க.
இப்போ கொஞ்சோண்டு தயிர் போடுறோம். என்னத்துக்காக தயிர் போடுறேன்னு தெரியுமா உனக்கு? வாழைக்காய் வந்து கருப்பாயிடும் வெட்டின உடனே எப்போதும். அதுக்காக அந்த வெட்டினது வந்து கருப்பாகாமல் இருக்கிறதுக்காகத்தான் தயிரை போட்டு வைக்கிறது.
தயிர் போடுறது.
சில நேரம் லைம் கூட போடலாம்.
ம்
நம்ம தயிர் இருக்குது, தயிர் போடுறோம்.
ம்
வேணும்னா லைமையும் வெட்டி போடலாம்.
ம் ம்
நான் இப்போ தயிர் தான் போட்டிருக்கேன். இப்போ வாழைக்காயை வெட்டுவோம்.
ஆ.
சுத்திச்சு.
சில நேரத்துல உள்ள எம்டியா இருக்கும் தட்டி பார்த்தா. அந்த பெரிய வாழைக்காய் இங்க கிடைக்காதா? பச்சை கலர்ல சென்னையில எல்லாம் கிடைக்கும்.
முந்தன் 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 முந்தன்
சரி, அது ஜாஃப்னா சைடில் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
இது நல்லா பெருசு, ஒண்ணு போட்டாலே போதும்.
ஜாஃப்னா
முந்தன் அந்த பஜ்ஜிக்கெல்லாம் போடுவோமே.
பஜ்ஜிக்கு.
இதுதான் நான் நினைச்சேன், இதுதான் பஜ்ஜிக்கு போடுவாங்கன்ட்டு.
இல்லை இல்லை, இது கிடையாது.
இது இல்லை, அங்கெல்லாம் ஃபுல்லா அதுதான்.
இந்த மெட்ராஸ்ல எல்லாம் இந்த வாழை கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்காது, பெருசு தான் கிடைக்கும்.
மெட்ராஸில் சவுத்தில் கட்டாயம் இருக்கும் இதெல்லாம்.
ஆமாம்.
ரவுண்ட் ரவுண்டாவா?
இல்லை, பாதியாக வெட்டிட்டு சின்ன சின்ன துண்டா பொரியல் பண்ணுவோம்.
ம். அந்த கத்தியை விடுங்க.
பொரியல் பண்ணுவோம் அதுக்கு.
ம். இப்படி வெட்ட சொல்றீங்களா? பாதி
ஆமாம், பாதியை வெட்டிட்டு அதை ரெண்டாக வெட்டிட்டு.
இப்படி.
ஆமாம், சின்ன சின்னதாக.
நல்ல வாசனை. பிஞ்சாக தான் இருக்குது. இதை எடுத்து இந்த தண்ணியில் போட்டுடணும், கருப்பாகாம.
கருப்பாக இருக்கு.
சிப்ஸு போட்டாலும் நல்லாயிருக்கும். இது பழுக்காதா? பழுத்தா நல்லா இருக்குமா?
பழுக்கும் பழுக்கும் பழுக்கும். இது வந்து என்ன தெரியுமா இதில் சொல்கிறாங்க, இந்த சாம்பல் வாழை வந்து
ம்
மஞ்சக்காமால இருக்கிறவங்க அவங்களுக்கு இந்த பழம் நான் சொன்னேன்ல வெள்ளையாக இருக்குது.
ம் ம். கருப்பே ஆகாது,
இந்த பாருங்க, அவ்வளோ அழகாக வெள்ளையாக இருக்குது எனக்கு. நம்ம சாதாரணமாக வாழைக்காய் தண்ணியில் போட்டோம்னாலும் கருக்கும்.
கருப்பாயிடும். ம்.
இந்த பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குது.
சரி, இனிமே எல்லாரும் தயிர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழம்.
இந்த பீலரை காட்டுங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு இங்கே ஒரு நாட்டுலேருந்து ஒரு சிங்களக்காரர் செஞ்சு விற்கிறார். அவுரா
தன்னோட கிரியேட்டிவிட்டி. ஆனால் நல்லா செய்யுது.
எப்படி நல்லா ஆனா சீவுது சூப்பரா.
இன்னைக்கு வந்து வாழைக்காய் பொரியலும் இந்த டபுள் பீன்ஸ் எடுத்தோம்ல, அதுவும் சிக்கன் போட்டு செஞ்சுட்டு ரசம், இந்த இது அவ்வளோதான். இன்னைக்கு சோறு செய்ய போகிறோம். வெங்காயத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நல்ல வெங்காயம்.
இந்தியாவில இருந்தாலும் இந்தியாவில்
இதெல்லாம் இந்தியாவிலேருந்து வர்றது தான், ஷிப்பில் வரும். இங்கே வந்து வெங்காயம் அவ்வளோவா போடுறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
வரும் வந்து ஒரு சீசனில் தான் வரும் அது.
ஆனால் சின்ன வெங்காயம் நல்லா கிடைக்கும். கண் எரியுது.
ஜாஃப்னா பக்கம் தான் வரும்.
ஜாஃப்னா சைட்லாம் நம்ம வெயில்னால நல்லா வளரும்.
ஏன்னா இது இங்கே வந்து ட்ரை ஜோனில் தான் வெங்காயம் வரும். மழை பெஞ்சதுன்னா அழுகிடும்.
மாத்தளையில் வந்து மெயினாக டீ, இந்த ஸ்பைஸ் இதெல்லாம் தான். இதுவும் நம்ம மிளகா தான், காரமாக தான் இருக்குது.
ம்.
நல்லா நெட்டியும்
இன்னைக்கு இந்த வெங்காயம் தான் நம்ம இல்லையா?
வாசனையாக இருக்கிறது. நல்லா கார வாசனை அடிக்குது பச்சை மிளகாய் ஐட்டம் மாதிரி. கருவேப்பிலை நம்ம கருவேப்பிலை, பச்சை மிளகா நம்மது, வெங்காயம் இல்லை. ஆனால் போட்டோம், நம்ம விதை போட்டோமே பெரிய வெங்காயம், அந்த ஓரத்தில் வச்சோம். அதிகமாக மழை பெஞ்சு எல்லாமே போயிடுச்சு. இல்லைன்னா பெரிய வெங்காயம் எப்படியாவது வளர்த்து எடுத்துருப்போம். உருளைக்கிழங்கு போட முடியாது பன்னி தொல்லைனால. பார்த்தீங்களா பப்பாயா,
ஆனால் உருளைக்கிழங்கு வந்து பேக்கெட்டில் போட்டு வீட்டுக்குள்ளே வளர்க்கலாம்.
பப்பாயாவை ஃபுல்லாக முடிச்சிச்சே. இப்போ திரும்பி ரெண்டாவது வளர்ந்து வருது. என்ன பண்ணுறது? இந்த வாழைக்காய் பொரியல் சிம்பிளான பொரியல் தான். தேங்காய் பூவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா வாழைக்காயை சின்ன சின்னதாக வெட்டி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் உப்பு மஞ்சளை போட்டு பரட்டி வச்சுக்கணும். எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்து, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை அதில் போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டா சூப்பரான வாழைக்காய் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உமியை எதுக்கு எரிக்கிறோம் தெரியுமா? டனலுக்குள்ளே அந்த காந்தாரி மிளகா, கான் கொச்சி கான் இங்கே சொல்லுவாங்க, சின்ன சின்னதாக ஊசி மாதிரி இருக்கும். அது விதை போடுறதுக்காக ரெடி பண்ணுறாங்க. இதை எரிச்சிட்டு போட்டால் மண் சாஃப்டாக இருக்கும் நல்லா. அதுக்காக தான் இந்த உமியை எரிக்கிறாங்க. லைட்டாக, ஃபுல்லாக இல்லை, கொஞ்சமாக அப்படியே எரிச்சிட்டு போட்டுருவாங்க.
இது வந்து அந்த காந்தாரி சில்லி, அதாவது காந்தாரின்னு அது தமிழில் என்ன சொல்லுவாங்க தெரியல. அது காந்தாரி சில்லி. அந்த இதை விதை எடுக்கிறோம். காரம் பாருங்க.
சரியான காரம் இது, பயங்கரமாக காரமாக இருக்கும். இந்த செடியை வந்து காய வச்சுட்டு அந்த சீடு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அது நர்சரி போடணும். இப்போ இதை எடுத்து ஒரு பெரிய பேக்கெட்டில் நர்சரி போட்டு வைக்கணும். இது இந்த செடி வந்து இந்த சைடு குட்டி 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 குட்டியாக தான் இருக்கும். ஆனால் செம்ம காரமாக இருக்கும் இது. இங்கே வந்து இந்த ஸ்ரீலங்காவில் கான் குச்சின்னு இந்தியாவில் வந்து பேர் காந்தாரி, இங்கே வந்து கான் குச்சி. இது தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இது
காற்றடிச்சதுல முருங்கை மரம் பாருங்க எப்படி சாஞ்சிச்சு. காற்றுல அப்படியே சாஞ்சிச்சு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் ஓட்டை. இங்கே பாருங்க, இந்த வேரே ஆடிடுச்சு. இப்போ இப்படி நிறுத்திட்டு மண்ணை போட்டு இதை காப்பாற்றணும். இந்த முருங்கை மரத்தை வந்து கண்டிப்பாக காப்பாற்றியே ஆகணும். ஏன்னா நான் சொன்னேன்ல, இந்த ஆண்டியே இல்லை, இந்த விதை கொடுத்த ஆண்டி செத்து போயிட்டாங்க. அவங்க ஞாபகமாக தான் இந்த மரத்தை வச்சிருக்கேன். போடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன். நீங்கள் மண்ணை அப்படியே நல்லா ஆழமாக போடுங்க.
பிடிக்கணும்னா நல்லா அழுத்தி பிடிக்கணும்.
பிடிச்சிடுவாங்க. இப்படிதான் இந்த அளவு பிடிச்சி வைக்கிறேன். பார்த்து உடச்சிட்டு போகுது. அது எப்படி வேறு ஆடி சாஞ்சி இருக்கும்னு தெரியலையே.
இது வாதை வெட்டி விடணுமா கொஞ்சம்?
வெட்டிடலாமா கொஞ்சம்?
ஆமா, வாது கொஞ்சம் வெட்டி விடணும்.
இழுங்க.
பார்த்து உடச்சு போது பயமா இருக்கு.
இல்லை, நல்லா இழுங்க, நல்லா இழுங்க, நல்லா இழுங்க.
உடஞ்சிச்சுன்னா போட்டா சத்தம் கேக்குது.
ஆமா, சத்தம் வருது.
அது வேறு இழுப்பட்டுது, வேறு.
இருக்கு மண்ணை இங்கிட்டு சந்து போட்டுப்பா. சுத்தி
இப்போ நிற்கிது.
எனக்கு ஒரு கவலையா இருக்கு, மரம் வேறு கற்குன்னு சத்தம் கேட்டுச்சு.
அது ஒன்றும் ஆகாது. ஒரு கவட்டை கொடுத்தாச்சு இதுக்கு.
இங்கே கொஞ்சம் பெருமாளே.
கை விடு.
மண்ணை. இந்த இடத்துல வந்து மண் சாஃப்டாக இருக்குது. ஏன்னா தண்ணி ஓடுற இடம் போல் இது. மழை பெஞ்சா இங்கே முருங்கை மரத்தை வச்சு தப்பு பண்ணிட்டோம். அது பார்த்திங்கன்னா லூஸ் ஆயிடுச்சு காற்றடிச்சதில்.
குடம்புளி மரம் பாருங்க, பட் வெரைட்டி குடம்புளி மரம் அப்படியே முறிஞ்சு சாஞ்சிருச்சு. மரம் அப்படியே ஃபுல்லாக சாஞ்சிருச்சு. அந்த இந்த மேலே இருக்க கிளை மாத்திரம் தானே தெரியுமா?
ஆமாங்க.
இந்த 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 கிளை ஒன்றும் ஆகலை.
இல்லை இல்லை, ஆ, இது மட்டும்.
இது மாத்திரம் தானே? இதை வெட்டி விட்டுருக்கு பாரு, வெட்டிட்டு விட்டுங்க.
கட்டிடுவாங்களா?
வந்து இந்த டனல் பக்கத்துல இருக்கிறதையும் வெட்டிடுங்கப்பா.
டனல் மேலெல்லாம் பட்டிருக்குது அது. அதனால் அதெல்லாம் கிளியர் பண்ணி தான் எடுக்கணும். அது இந்த பிரான்ச் தான் அப்படி இங்கே சாஞ்சு இந்த டனல் பக்கத்தில் போய் இருக்குது. மேலே இருக்கிறது பாருங்க, அதான் தள்ளு நீங்கள். அந்த அது மாதிரி தள்ளுங்க.
அவ்வளோதான், அந்த இடம் கிளியர் ஆயிடுச்சு. ஆனால் இந்த கிளை சந்தேகமாக தான் இருக்குது, எப்போ வேணாலும் உடையும். அது இது கீழே ஒரு பேலன்ஸ் ஒன்று வைக்கணும் இருக்குது. நடுவில் அந்த கேப் அப்படியே போயிடுச்சுங்க. இந்த இடம் அப்படியே கிளியர் ஆயிடுச்சு. இந்த கிளை மட்டும்தான் இருக்குது இப்போ. இன்னும் இந்த முருங்கை மரத்தையும் வெட்டியாச்சு. அது பெரிய துண்டு வெட்டி அவட்ட விட்டு நிற்க வச்சாச்சு.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால் ஒரு தம்பி வந்து ஒரு 4-5 இளநீ கேட்டார், செவ்வெளநீ கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு.
இது இதுதான்
இது பார்த்திங்கன்னா குள்ள மரம், கொஞ்சம் ஈஸியாக ஏறி எடுத்துடலாம். அதனால் சரி எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மீதி இளநியை நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். இது பார்த்திங்கன்னா முதல்ல இந்த மரத்தில் இருக்கிற தண்ணி வந்து ஸ்டார்டிங்கில் உப்பு கரிக்கிற மாதிரி டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. இப்போ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சரி வெட்டி கொடுப்பா ஒன்று குடிச்சு பார்க்குறோன்னு சொல்லி கேட்டதுக்கு ஒன்று வெட்டி கொடுத்தாரு அந்த தம்பி. குடிச்சு பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு டேஸ்ட்டு. டேஸ்ட்டு மாறிட்டுருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம் ம் போதும், நல்லா இருக்கு.
நல்லா
வழுக்கல்ல தேங்காவா மாறிடுச்சு. ஆனால் இளநீ சூப்பராக இருந்தது. இந்த மரத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தது தண்ணி, இப்போ மாறிடுச்சு, நல்லா இருக்குது. கொழுந்துக்கு வந்தோம் நாங்கள். இன்னும் வண்டி வரல, கொழுந்து வரல, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை முடிச்சிட்டு நாங்கள் போயிடுவோம்.
மற்ற பக்கம் தெரியுது.
இந்த செவ்வெளநீ நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, கொஞ்சம் குளிர்ச்சி. இது ரொம்ப இந்த வீசிங் இருக்கிறவங்க, கோல்டு இருக்கிறவங்களாம் சாப்பிட்டா கொஞ்சம் டக்குன்னு வந்துடும். மழை டைமில் குடிக்கக்கூடாது.
3 மணி ஆயிடுச்சுன்னா மலையிலேருந்து கொழுந்தெல்லாம் ஆட்டோவில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா தூரமாக இருந்தால் தூக்கிட்டு வர முடியாது. அதனால் வண்டி வச்சு கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு எங்கள் வெயிட்டெல்லாம் செக் பண்ணி பேரை எழுதிட்டு கொழுந்தெல்லாம் கொட்டிட்டு திரும்ப ஃபேக்ட்ரியிலேருந்து வர பேக்கில் அள்ளி எடுத்துருவோம். ஒரு லைட் க்ரீன் கலர் பேக் ஒன்று ஃபேக்ட்ரியிலேருந்து, நம்ம பேக் அது நம்ம தான் வாங்கினோம், அந்த பேக்கில் போட்டுருவோம். இப்போது இவங்க பேக்லேருந்து கொட்டுறாங்க கொழுந்தெல்லாம், கொட்டிட்டு திரும்ப அள்ளுவாங்க அந்த பேக்கில்.
அந்த வேலை தான் நடக்குது. கரெக்டாக 3 மணிலேருந்து ஆரம்பிக்கும் இந்த வேலை. 3:30 மணி 4 மணிக்குள்ளே வேலையெல்லாம் முடிஞ்சிரும். எல்லோரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. அது வரைக்கும் இந்த கொழுந்து வேலை நடக்கும். இந்த பாருங்கள், இந்த பச்சை கலர் பேகு தான் ஃபேக்ட்ரிக்கு நம்ம கொடுக்குற பேகு. அங்கேருந்து தான் வாங்கணும் இந்த பேகு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலரு கடைசியில் நான் காட்டுறேன், இந்த வண்டியில் இருக்கும். இங்கே சுற்றி நிறைய டீ எஸ்டேட் இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தர் தோட்டத்துக்கு ஒவ்வொரு கலர் வாங்குவாங்க. இப்போ நமக்கு வந்து இந்த லைட் க்ரீன் கலர் வாங்கியிருக்கிறோம். அவ்வளோதான். இப்போ கொழுந்து லைனாக தூக்கி அந்த லாரியில் போட்டுருவாங்க. இப்போ கொஞ்சம் சீசன்னால் வண்டியில் நிறைய கொழுந்து இருக்குது. லேடிஸ்க்கு வந்து இந்த தூக்கி போட்டுட்டு போயிடணும், அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. சில நேரத்தில் அதுவும் அவங்க போயிடுவாங்க. டைம் ஆயிடுச்சுன்னா ஆள் வச்சு நாங்கள் தூக்கி போட்டுப்போம். அவ்வளோதான். மணி 3:30 4 ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக தோட்டமே காலி ஆகிடும். எல்லோரும் வேலை முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மட்டும்தான். இப்போ ஃபேக்ட்ரிலேருந்து வந்த வண்டியும் கிளம்பிடும். மேலே போய் ஏற்கனவே மேலே இருக்கிற தோட்டத்துலேருந்து கொழுந்தெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறத ஏற்றிட்டு போயிட வேண்டியது தான். எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த வண்டியில் பாருங்கள், ஃபுல்லாக லோடு ஏற்றிட்டாங்க. இதான் ஃபேக்ட்ரிலேருந்து வர வண்டி.
பேக் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு எஸ்டேட்க்கு ஒரு ஒரு சப்ளைஸ்க்கு ஒரு ஒரு கலர். இது நம்ம கலர், இது நம்ம பேக். இது வித்தியாசத்தை பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமா.
3 பேருக்கு இருக்கு அதுல.
இனி ஒரு வேலையும் இல்லை. ஃபேக்ட்ரியிலேருந்து வந்த வண்டி கொழுந்தை ஏற்றிட்டு கிளம்பிடுச்சுன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. நம்ம ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். மணி 4 ஆகிடும், 4 4:30 ஆகிடும் எல்லா வேலையும் முடியறதுக்கு. வண்டி தூரத்தில் போயிட்டுருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் நாளைக்கு தான் வரும் வண்டி. அவ்வளோதான், தோட்டமே அமைதியாகிடும்.
இன்னைக்கு ஸ்கை பாருங்க, நல்லா ப்ளூவாக இருக்குது. இவ்வளோ நாள் மழையும் காற்றுமா இருந்துச்சு, இப்போ நல்லா தெளிவாக இருக்குது. இன்னைக்கு நல்லா வேலை நடந்துச்சு, கொழுந்து எடுத்தாங்க, தோட்டத்தில் எல்லா வேலையும் நடந்துச்சு. பாருங்க, நல்லா ப்ளூவாக இருக்குது.
அவ்வளோதான் மக்களே, நம்ம வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் பத்திரமா இருங்க. God bless you all. Bye.